சென்னை மதுரவாயில் உலக சுற்றுலா மாறும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேச்சு ஈரடுக்கு பாலம் முடிந்தவுடன் மதுரவாயலை இந்தியாவை திரும்பி பார்க்கும் சென்னை மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி நெற்குன்றத்தில் நூத்தி நாற்பத்தி எட்டாவது வார்டு ஸ்ரீலட்சுமி நகர் பகுதியில் நூத்தி நாற்பத்தி எட்டாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் அமித்ஷா தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தாள் விழா திமுக சார்பில் கொண்டாடப்பட்டுள்ளது இந்நிகழ்ச்சியில் மதுரவாயல் எம்எல்ஏ கா தலைமையில் மத்திய அமைச்சர் மா சுப்பிரமணியன்

எழுபதுக்கும் மேற்பட்ட கழக மாவட்டங்கள் இருக்கு வருவாய் மாவட்டங்கள் ஒரே மாவட்டத்துல ஒரே மாசத்துல எல்லா இடங்கள்லயும் அவங்களுடைய கருத்து மழையை பொழிந்தார்கள் என்றால் அது நிச்சயம் தென் சென்னையில் மட்டுமாகத்தான் அந்த சிறப்பு இருக்கும் என்கின்ற வகையில் இந்த கூட்டங்கள் நடத்தப்படுகிறது அது இந்த கூட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த கூட்டம் எந்த வகையிலையும் பாதிச்சிருக்கூடாதுங்கிறது அற்புதமான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு அதனால அவருடைய அந்த எண்ணம் ஈடேறுகிற வகையில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பொதுவாக நிறைய தேசிய கட்சிகளை கல்யாண மண்டலத்திலேயே மாநாடு நடத்திட்டு போயிருக்காங்க மதுர வாயில் சொல்லிய தீவிரம் மதுர வாயில கலைஞர் இரண்டாயிரத்தி ஏழுல இந்த மதுர இருந்து துறைமுகம் வரைக்கும் ஒரு பெரிய மேம்பாலம் கட்டான முடிவு அந்த மேம்பாலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோமீட்டர் நிலத்திற்கான மேம்பாலம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தலையிலும் பதினைந்தரை கிலோமீட்டர் ஆகாயிருக்கிறேன் இந்த மேம்பாலம் கட்ட ஆரம்பிச்சு நம்ம சோனியா காந்தி அம்மாவை கூப்பிட்டு வந்தாங்க மன்மோகன் சிங்க கூட்டு வந்தாங்க அந்த நிகழ்ச்சியில மதுர வாயிலிருந்து துறைமுகம் வரைக்கும் இந்த பாலத்தை கட்டணு முடிவு எடுத்தாங்க பாலம் கட்டி வேற ஒரு ஐநூறு கோடி செலவு போட்டாங்க இருபத்தி சதவீதம் வேலை ஆட்சி மாறிச்சு அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க இல்லாதவங்களை போய் நம்ம பெருசா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த பண்றாங்க நீர்நிலை தடைபடும் ஒரு பொருந்தான காரணத்தை சொல்லி அந்த பாதம் கட்டுறதை நிறுத்திக்காங்க கணவரையும் நுலம்பூர் ராஜன் நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு பத்து இருபதாயிரம் பேரை தரஞ்சி ஒரு பெரிய போராட்டத்தை மதுரை மதுரவாயில் மேம்பாலத்தை கட்டுங்க இந்த மதுரவாயில் மேம்பாலத்தை கட்டினா மட்டும்தான் இந்த பகுதிக்கு ஒரு பெரிய விளைவு காதல் சொன்னோம் அன்னைக்கு ஆட்சியாளர்கள் யாரோ எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கண்டுக்கவே இல்லை கட்டணம் நினைக்கவும் இல்லை அப்ப அந்த போராட்டத்தை கலந்துக்கணும் ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் கைது பண்ணி ஒரு பதினஞ்சு கல்யாண மண்டலத்தில் எடுத்து போய் எங்களை எல்லாம் வச்சாங்க மேல இருக்கிற அத்தனை பேருமே இன்னைக்கு கைதான பட்டியல் இருக்கிறாங்க அதுக்கப்புறமா அந்த செய்தியை பார்த்த உடனே மாண்புகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முதலமைச்சர்கள் தன்னுடைய சமூக வரைதள பதிவில் ஒரு செய்தியை பண்ண போட்டார் நீங்க இன்னைக்கு கட்டல பரவாயில்ல

அந்த பாலம் கட்டும் போது திட்டமிடப்பட்ட தொகை ஆயிரத்தி ஒழுங்கா செலவாயிருக்கும் போனதால ஓரடுக்க தானே கட்ட முடியாதுன்னு சொன்ன ஈரடுக்கு பாலத்தை கட்டு சொல்லி இன்னைக்கு அதற்கான நடைமுறைகளை மேம்படுத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினோரு லட்சம் மதிப்பீட்டுல பாதம் கட்டுறாங்க மதுரை வாயில தொடங்கி வரைக்கும் டபுள் வே பிரிட்ஜ் ஈரழுக்கு மேம்பாலம் நம்ம வாடி மதுரை வாயிலுக்குமே ஒரு பெரிய அளவில் பொருளாதாரம் முன்னேற்றம் வந்தோம் அந்த பிரிட்ஜை கட்டி முடிச்சாச்சுன்னா தமிழ்நாடு இல்ல இந்தியா உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இந்த டபுள் வே பிரிட்ஜு ஒரு ஐயிர மதிப்பில கட்டின பாலம் எங்க இருக்குவே வருவாங்க மதுரை அந்த அளவுக்கு மதுரை ஒரு பெரிய பெருமை அந்த பாலம் கட்டும் நம்முடைய முதல்வர் இருக்கிறார் இப்படி இந்த